இன்று விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியில் ஒரு போட்டியாளராக பங்கேற்றிருக்கும் இயக்குனர் praveengandhi பல்வேறு கேலிகளுக்கும் கிண்டல்களுக்கும் உள்ளாக்கப்படுகிறார். ஆனால் praveengandhiயை பொறுத்தவரை தமிழ் சினிமாவில் அவர் இயக்கிய முதல் திரைப்படத்திலேயே பல மொழிகளைச் சேர்ந்த தயாரிப்பாளர்களை தன் பக்கம் ஈர்த்தவர். இயக்குனர் பிரியதர்சனிடம் உதவி இயக்குநராக பணியாற்றி வந்த praveengandhiயின் திறமையை அறிந்த பிரபல தயாரிப்பாளர் KT Kunjumohan praveengandhiக்கு தனது தயாரிப்பில் அவரது முதல் திரைப்படத்தை இயக்க வாய்ப்பளித்தார். 15 கோடி ரூபாய் பொருட்செலவில் நாகார்ஜுனா, சுஸ்மிதா சென், ரகுவரன் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்த அந்த ரட்சகன் திரைப்படம் தமிழ் மொழி மட்டுமல்லாமல் தெலுங்கிலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று இன்றும் ரசிகர்களால் கொண்டாடப்படுகிறது. அதன் பின் நடிகர் பிரசாந்தை வைத்து ஜோடி, ஸ்டார் போன்ற வெற்றி திரைப்படங்களை இயக்கியிருந்த praveengandhi 2007ஆம் ஆண்டு துள்ளல் என்ற திரைப்படத்தை இயக்கியிருந்தார். அந்த படத்தில் இவரே கதாநாயகனாக நடித்ததால் அந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்தித்தது. தமிழ் சினிமாவில் ஹாட்ரிக் வெற்றியை கொடுத்த இயக்குனர் praveengandhi ஒரே ஒரு திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்து தன்னுடைய ஒட்டுமொத்த திரை வாழ்க்கையையும் அதோடு முடித்துக் கொண்டார்.